டொனால்ட் ட்ரம்ப் இந்திய பொருட்களுக்கு 50% வரி விதிப்பதாக அறிவித்தது அமெரிக்காவிலேயே பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இது வெறும் வர்த்தகப் பிரச்சனை மட்டுமல்ல, அமெரிக்காவின் முக்கிய அரசியல்வாதிகளே இதை கடுமையாக எதிர்க்கிறார்கள். ஏன் தெரியுமா? இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர், ரஷ்ய எண்ணெயை அதிகம் வாங்குவது சீனாதான். ஐரோப்பா ரஷ்யாவிடமிருந்து LNG வாங்குகிறது. ஆனால் இந்தியாவுக்கு மட்டும் ஏன் இந்த வரி என்று கேள்வி எழுப்பினார். இது நியாயமான கேள்விதான். அமெரிக்காவின் முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜான் போல்டன், இந்த வரி விதிப்பு இந்தியாவை சீனா மற்றும் ரஷ்யாவுடன் நெருக்கமாக்கிவிடும் என எச்சரித்துள்ளார். முன்னாள் வெளியுறவுச் செயலாளர் ஜான் கெர்ரி, அமெரிக்காவின் இந்த அணுகுமுறை இந்தியா அமெரிக்கா உறவுகளின் 25 ஆண்டு கால உழைப்பை அழித்துவிடும் என்கிறார். குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த நிக்கி ஹேலி கூட சீனாவை எதிர்கொள்ள அமெரிக்காவுக்கு இந்தியா மிகவும் முக்கியம் என்று வெளிப்படையாகவே கூறியிருக்கிறார். இந்த சர்ச்சை அமெரிக்க ஊடகங்களிலும் எதிரொலித்துள்ளது. நியூயார்க் டைம்ஸ் போன்ற முன்னணி பத்திரிகைகள் டிரம்பின் இந்த கொள்கை இந்தியாவை சீனா பக்கம் தள்ளுகிறது என எழுதியுள்ளன. இதுபோல அமெரிக்காவிலேயே இந்தியாவுக்கு ஆதரவாக இவ்வளவு குரல்கள் எழும்போதே இந்த வரி விதிப்பு எவ்வளவு தவறான முடிவு என்பதை புரிந்து கொள்ளலாம். டிரம்பின் இந்த முடிவு இந்தியா அமெரிக்கா உறவுகளில் மிகப்பெரிய பிளவை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்கா மீது நம்பிக்கை குறைந்து இந்தியா மாற்று வழிகளை தேடத் தொடங்கியுள்ளது. இது இரு நாடுகளின் எதிர்கால உறவுகளையும் பாதிக்குமா? உங்கள் கருத்து என்ன? கமெண்டில் சொல்லுங்கள்.